என்ன டீ ஒன்னாம் தேதி அதுமா காலையில் எழும்புனதும் எழும்பாததுமா இப்படி வந்து உட்காந்துருக்கியா? காலையில உள்ள வேலையெல்லாம் பார்க்கணும்னு கிடையாதா?
ம், இனிதான் எல்லாம் தொடங்கணும். நேத்தைக்கு எல்லா ஆளோளும் எங்கெல்லாம் பெரிய தெரியுமா? நம்ம தான் சர்ச்சுக்கு மட்டும் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஏன் சர்ச்சையை கூட்டிட்டு போனோன்னே கூட்டிட்டு போயாச்சு இல்லையா? வேற எங்க சுத்தணும்?
வாங்கங்க, நீங்கள் தான் விவரமே தெரியாத ஆளாக இருக்கிறிய. அவன் அவன் எங்கெங்கெல்லாம் போகிறான்னு சொல்லிட்டு காலையிலேயே ஸ்டேட்டஸ் பார்த்தேன். ம் ம் எல்லாரும் ஊர் உலகெல்லாம் சுற்றி இருக்காவ தெரியுமா?
வசந்தி, ஒன்னாம் தேதி அதுவுமா காலையிலேயே வம்பளக்காத. இந்த ஒன்னாம் தேதியில இருந்தாவது நினைச்சிக்க, அடுத்த வேலை பார்த்து பொறாமப்படாம நல்லதா இருக்கணும்னு நீ நினைச்சிக்க, சரியா?
ஆமாம், அப்படியே நினச்சிட்டாலும் ஒன்றாந்தேதி எல்லாரும் ஒன்று நினைப்போம், இந்த வருஷம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஆனால் ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே யாரும் தாண்டாது தெரியுமா?
வாய் மட்டும் இல்லைனா ம் எங்க ஊர்ல ஒரு டயலாக் சொல்லுவ.
ஆமாம் ஆமாம் சொல்லுவாவ. போங்கங்க, ம் எங்கேயும் கூட்டிட்டும் போக மாட்டாவ. என் நேரமும் வீடு வீடுன்னு வீட்டுக்குள்ளேயே தான் நான் இருக்கணும்.
எனக்கு சிரிப்பா வருது. யாரு நீ என் நேரமும் வீட்டுக்குள்ள இருக்கா? போ வசந்தி, காலையிலே காமெடி பண்ணிட்டு இருக்கா.
ஆமாம், காமெடி பண்ணி காமெடி என்னை பார்த்தா உங்களுக்கு காமெடியாக தான் தெரியும். சும்மா இருங்க என்ன.
பின்ன வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கவே சொல்லலாம். என் நேரமும் நான் வீட்டுக்குள்ள இருக்கேன், கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போங்க. நீ நீ வீட்டுக்குள்ள இருக்க நேரம் தானே குறவு வசந்தி, நீ கேக்கியா வெளியே கூட்டிட்டு போ நீ.
ஏங்க எதுக்கு இப்படி சொல்றிய? சரி, நானும் ஒன்றாம் தேதியிலேருந்து நினச்சிக்கேங்க. அதுவும் இன்னைக்குலேருந்து தான். யாருக்க வீட்டுக்கும் போகக்கூடாது, யாருக்கு வீட்டிலேருந்து எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாது, வீடு வீடாக சுற்றக்கூடாது, ஊர் ஊராக சுற்றக்கூடாது, நிறைய நினச்சி வச்சிருக்கீங்க.
எது இது நீ சொன்ன மாதிரி ரெண்டு நாளைக்கா எப்படி?
இல்லை இல்லை, இந்த தடவை கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிருக்கேன். முதல்ல நீங்கள் சமைக்கிறதுக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்கங்க, போங்க.
ஆமா, இறைச்சி எடுக்கணுமா எப்படி?
ஆமாங்க, ஒரு கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வாங்க. இன்னைக்கு மட்டன் குழம்பு வச்சு மட்டன் சுக்காவும் வச்சிடலாம்.
சரி சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
வசந்தி அக்கா வாயிலுவ எக்கா, ஒன்னாம் தேதி அதுமா கோவப்பட வைக்காதுங்க, பார்த்துக்கிடுங்க. உங்ககிட்ட நான் அப்பவே சொல்லியாச்சு, என்ன உமானி கூப்பிடுங்க. இன்னையிலிருந்து எல்லாரும் என்ன உமானி தான் கூப்பிடணும். ஆ, உமானியோ சுமானியோ கூப்பிடலாம். முதல்ல நீ இழுக்காம பேச பழவு, அப்புறம் கூப்பிடலாம்.
வா உமா, செல்வா எங்க?
காலையிலேயே பைக் எடுத்துட்டு வெளியே போயிட்டா வாத்தான்.
அதான் குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்றும் வாங்கலை. கடைக்கு ஏதாவது போவியலா? என்ன உமா, ஒன்றாம் தேதி அதுமா இப்படி வந்து நிற்கியா? நான் எல்லாம் வாசிக்கு வரல, கையில் காசோட தான் வந்திருக்கேன்.
என்ன உமா, என்ன எடுக்கணும்?
அத்தான் மட்டன் தான் வாங்கணும், வாங்கிட்டு வரையலா?
சரி உமா, நானும் உனக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, காசை கொடு. எவ்வளோ எடுக்கணும்? ஒரு கிலோவா அரை கிலோவா? காசு நான் அத்தாங்கிட்ட கொடுத்துக்கலாம்.
வசந்தி, நான் வாங்கிட்டு வந்த அப்புறம் வாங்கிக்கலாம்.
புத்தி இல்லாத மனுஷன். ஆ பின்ன போயிட்டு வாங்க. என்ன உமா, என்ன நினச்சிருக்க? ஒன்றாம் தேதி அதுமா காலையிலே வந்து கேட்கியா? காலையிலே வந்து இறைச்சி எடுத்து தருவீங்களான்னு தான் கேட்டேன், கடை வாங்க பார்க்கல, புரியுதா? சரி அதெல்லாம் விடு. காலையிலேயே உன் வலைக்குள்ள ஒரு கோழி மேய்ஞ்சிட்டு கிடக்கு, எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிடுவோமா எப்படி? எக்கா அது கீதாளுக்கு கோழி யாருக்கு தான் இருந்தால் என்னன்னா நம்ம வலைக்குள்ள தானே நிற்குது, பிடிச்சி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிடுவோம் எப்படி? ஆனால் ஒன்றாந்தேதி அதுவுமாவே திருடுறதுக்கு பிளானை குடிக்க பத்தியா? நீ எல்லாம் நல்லா வருவா. ம் எல்லாரும் ஒரே ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதினே சொல்லிக்கிட்டு இருங்க. எத்தனை நாள் ஒன்றாந்தேதிக்குள்ளதான் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நானும் பாக்கியம்னா. பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. போய் டீ ஏதாவது போடுங்க, அத்தான் வர்றதோட டீ ஏதாவது குடிச்சிட்டு இருப்போம். ம் எனக்கேவா? ஆமாம்.
என்ன இவா இப்படி கிடந்து உறங்கியா? அம்மா வேற கேட்டாவ வ எழும்பிட்டாளா நீ? ஆமான்னு வேற சொல்லி தொலைச்சிட்டேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எழும்பா.
ஏங்க
அம்மா திட்டிட்டு இருவாவ. சின்ன பொண்ணு, ஒன்னாம் தேதி அதுமா இப்படி கிடந்து உறங்காத, புது வருஷம் பிறந்திருக்கு, புத்துணர்ச்சியா கிளம்பண்டாமா, எலும்பு.
மனசாட்சிங்கிறது ஒன்று இருக்காங்க. நேற்று நைட்டு வெளியெல்லாம் சுற்றிட்டு வந்து ராத்திரி மெனக்கெட்டிருந்து எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டேன். ம் அதெல்லாம் வேஸ்ட்டாங்க. சொல்லுங்களா.
நான் என்ன சொன்ன, நீ என்ன சின்ன பொண்ணு சொல்லிட்டு இருக்கியா? எலும்பா, போய் காஃபியாவது போடான்.
வாங்கங்க, எடிட்டிங் வேலையெல்லாம் முடியறதுக்கே விடிய காலம் அஞ்சு மணி ஆயிருக்கு. மணி இப்போ எத்தனை? எட்டு தானே ஆகுது. கொஞ்ச நேரம் தூங்குறேங்க ப்ளீஸ்ங்க. ஒரு கப்பு டீ உங்களால் போட முடியாதாங்க?
ம் சொல்லுவா, நான் பண்ணதான் பெரிய தப்பு. நேத்து நீ கேட்டா நீ எல்லா இடத்துக்கும் வெளியே கூட்டிட்டு போனேன் தெரியுமா? அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, மகா தப்பு.
ப்ளீஸ்ங்க, தயவு செய்து கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க. நான் ஒரு பத்து மணி போல எழும்புறேன்.
சின்ன பொண்ணு, என்ன சவுண்டு போட வைக்காத. அம்மிட்ட வேற நீ எலும்பிட்டான்னு சொல்லிட்டேன், எலும்பா.
சொல்லிட்டே இல்லையா? அதையே அப்படியே ஃபாலோ பண்ணுங்கங்க. நான் கொஞ்ச நேரம் உறங்கி எழும்பிட்டு வந்துடுறேன்.
வர்க்கீஸு, லே வர்க்கீஸு,
ஆ அம்மா,
எங்கல அவ எலும்பிட்டான்னு சொன்னா இங்க ஒண்ணும் காணல. இந்த காப்பியாவது போட சொல்லலாம்.
ஆ ஆ இந்த சொல்றேம்மா. சின்ன பொண்ணு, உனக்கு கேக்குதா? அம்மா கத்ததுக்கு ஆரம்பிச்சாச்சு, எலும்பா.
எங்க நீங்கள் போங்கங்க, கொஞ்ச நேரம் டோரை பூட்டிட்டு போங்க, நான் உறங்கட்டு.
ச்சே, அம்மா வேற வந்தவனே எனக்கு சேர்த்துதான் திட்டு கிடைக்கும் இவளால.
சின்ன பொண்ணு, அம்மா வேற வராவ போல இருக்கு, போயான். மாட்டணும், அவளை மாட்டனா நானும் மாட்டனே. ஆ எம்மா.
என்னல அவ எழும்பிட்டான்னு சொன்னா எங்க?
அம்மா அது அது வந்து
அத்தே அது வந்து இந்தாங்க காஃபி.
காஃபியும் கைமா நிக்கியா? இது இது எப்படி?
என்ன காஃபியோட வந்து நிக்கியா? இப்பதான் அடுப்பங்கரையில பார்த்தேன், ஆளை காணல.
அத்தே காஃபி எடுத்துக்கோங்க. இங்கே வைக்கவா இல்லை அங்கே கொண்டு வைக்கவா?
அங்கே வை, நான் வாரேன்.
ஆ ஆ சரிங்க அத்தே.
ஆமா, நான் இப்ப அடுப்பங்கரையில வரும்போது அடுப்புல பால் ஒன்றும் இல்லை.
இல்லத்தே, அடுப்பில் பாலை வச்சுக்கிட்டது பின்னாடி பெருக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, காஃபியை கொண்டாங்க வை, நான் வாரேன்.
ஆ ஆ சரிங்க அத்தே.
எப்படி சின்ன பொண்ணு, எப்படி இங்க தானே படுத்திருந்தா?
எனக்கு தெரியாத உங்கள் அம்மையை பற்றி. நம்ம எப்போ தான் வந்து படுத்தாலும் காலையில் டீயை போடு டீயை போடுன்னு தொந்தரவு பண்ணோம். அதான் நம்ம எல்லா இடமும் போயிட்டு அஞ்சு மணிக்கு வீட்டுக்குள்ளே வந்தோம் இல்லையா? வந்துக்கிட்டு முதல் வேலையாக பாலை காய்ச்சி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டேன்.
அடிப்பாவி.
அதான் உங்கள் அம்மா பேசிகிட்டே இருந்தாவ கீழே இருந்து. மேலே டோர் திறந்த சவுண்டு கேட்டலையா? பட்டாருன்னு போனேன், காஃபியை ஊற்றியாச்சு கொடுத்தாச்சு.
எப்பா, ஆனா நீ சரியான தில்லாலங்கடி தான் சின்ன பொண்ணு.
ம் சொல்லுவிய சொல்லுவிய, எப்படி என் சாமர்த்தியம்.
சரி போ, கொண்டு காஃபியை கொடு. அப்புறம் ஆறி போச்சுன்னா மறுபடியும் எங்க அம்மா சவுண்டு போட்டுட்டு இருப்பாவ.
அதான் போட்டாச்சு இல்லையா, நான் கொண்டு கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் உறங்கி. இனி என்ன பத்து மணி வரை யாரையும் எழுப்பக்கூடாது. போங்க போங்க கொண்டு கொடுங்க.
எப்பா எப்பா
புலம்பாம போங்கங்க. ஒன்னாந்தேதி அதுமா எப்பா எப்பானி போங்க.
எப்படியோ போட்டாது வச்சாலே அது வரைக்கும் சந்தோஷம்.
ராணிக்கா, சமையலெல்லாம் முடிச்சிட்டீங்களா எப்படி? காலையில் உள்ளது மட்டும் முடிச்சாச்சுமா. பூரியம் சுட்டு நேற்று எடுத்த இறைச்சில கொஞ்சம் போல இருந்து அதை கொஞ்சம் போல குழம்பு வச்சேன். நான் இப்போ அரவிந்தான் ஆனந்தமாக தான் மத்தியானத்துக்கு சாப்பாட்டு இறைச்சி எடுக்க போயிருக்கியாவ. ஆமாக்கா, காலைல பூரியா சுட்டியா? ஆமா லட்சுமி, நீ என்னத்த பண்ணா? இட்லி மாவு ஆட்டி வச்சிருந்தேன்க்கா. காலையில் இட்லி அவிச்சிட்டே மாற்றுக்கிடுங்க. அஜிதாவும் அரவிந்தன் அவங்க அம்மா வீட்டுக்கு போக போறாங்களாம். சரி, மத்தியானத்துக்கு இங்கே இருக்க இல்லையாக்கா? அப்படியா? இதில் மதியம் சாப்பிட்டுட்டு போக சொல்ல வேண்டியதானே? சொன்னேன்க்கா, கிறிஸ்மஸுக்கு இங்கே தானே நின்னாவ. அது வீட்டில் வேற இவ போகிறது ஒரு மாதிரி இருக்கும் போல. அவி அப்பா ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கியாவ. சரி பின்ன போயிட்டு வரட்டு, நானும் சரின்னு சொன்னேன். ஆமாம் லட்சுமி, அதோ பாவம் இங்கே அங்கேயுமா மாறி மாறி நின்னாதான் அதுகளுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏக்கா, நேற்று ராத்திரி சர்ச்சுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த சரஸ்வதி பாட்டிக வீட்டில் சவுண்டு கேட்டேலா? ஆமா லட்சுமி, அங்கே என்ன ஆச்சு? ஒரே சத்தமா சண்டையுமா இருந்து என்னவோ என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியலக்கா. ஆனா மாமியாருக்கு மருமகளுக்கு நல்ல சண்டை நடந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அந்தால கலவி பாவம் போலதான் நின்று, இல்லைன்னா அது மாறி மாறி பேச மத்தியெல்லாம். நேற்றுக்கான கொஞ்ச நேரம் தான் பேசிச்சு. மூணு மருமகளை சைடு தான் நின்றியா. ஓ அப்படியா? என்னத்துக்கு பிரச்சனைன்னு தெரியல பத்தியா? ஆமாக்கா, என்னத்துக்கு பிரச்சனைன்னு தெரியல பார்த்துடுங்க. என்ன சத்தம் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்து. காலையில பால் வாங்க வரலையேன்னு நான் வந்துட்டவ. பாலை ஊத்திதா லட்சுமி?
ஏன்க்கா ஒரு மாதிரி இருக்கிறிய, என்னாச்சு? என்னத்தம்மா சொல்லதுக்கு, வாழ்க்கையே எப்படியோ போயிட்டு இருக்கு. நேற்று நைட்டு சண்டை நடந்தது கேட்கலையே உங்களுக்கு? கேட்டுச்சுக்கா. எதுக்குக்கா என்ன சண்டை போட்ட உங்க மருமோ, என்னாச்சு? ராத்திரி சர்ச்சுக்கு போறேன்னு சொல்லிட்டு புசை போயிருந்தாவம்மா. அந்த பச்சை பிள்ளை பிறந்த ஆறு மாசம்தான் ஆகுது. அதையும் அந்த குளிரில் கொண்டு போறேன்னு சொன்னா. போகும்போதே நான் சொன்னேன், வேண்டாம் பிள்ளைய என்கிட்ட போட்டுட்டு போ, நான் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னேம்மா. இல்லை இல்லை நாங்களே எங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறோன்னு அவ சொன்னா. சரி போயிட்டு வருவாவே எடுப்பாவன்னு போய் பார்த்தோம்மா. வந்த பிறகு பிள்ளைக்கு சரியான காய்ச்சலும் நல்லா இருமலம் பார்த்துக்க. ஆமாம் பின்ன இந்த பனியில் கொண்டு போனா அதனால தாம்மா நல்லா பனி பெய்யுதுன்னு தான் நானும் கொண்டு போகாதுங்கன்னு சொன்னேன். வந்த பிறகு என் மோனுக்கிட்ட என்னத்தை சொல்லி கொடுத்தாலோ எடுத்தாலோன்னு தெரியல. பையன் வந்து நின்றுட்டு என் பொண்டாட்டியே என் பிள்ளைங்க மேலே உனக்கு என்ன வன்மம் அப்படி இப்படி ஆடியான் பார்த்துக்க. ஆமா இதுல உங்க மேல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்குன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இதெல்லாம் ஒரு குற்றமா சொல்லு? உடனே காலையில கிளம்பி அவளுக்கு அம்மைக்கு விட்டு போயாச்சு. என் மோனையும் கூட்டிட்டு போயாச்சு. ஷோ என்னத்த ஒன்னாம் தேதி அதுமா இப்படியா அங்கே நடக்குது? ஆமாம்மா, நம்ம கஷ்டத்தை நம்ம யாருக்கிட்ட சொல்லதுக்கு? என் மேலே தப்பு இருந்திருந்தா கூட சரி நம்ம தப்பு பண்ணால் அவள் கூட்டிகிட்டு போனான்னு நினைக்கலாம். நான் எந்த தப்புமே பண்ணலை. இந்த பிள்ளைய பனியில் கூட்டிகிட்டு போகாதன்னு சொன்னது ஒரு தப்பாகி போச்சான். இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் மருமூலம் புரிஞ்சு நடந்துக்கணக்கா. ஆ ஆ ஒரு மாமியார்கிட்ட எப்படி இருக்கணும் என்ன யாது நீ? என்ன பூங்கொடி? இல்லை அப்பாவை பார்க்க கிளம்புறோம், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஆ சரி மக்களே, போயிட்டு சீக்கிரமா வாங்க. ஆனந்த் வந்தப்புறம் தானே போவா? ஆ ஆமாம் ஆமாக்கா, உங்கள் மருமூலம் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட சொல்லுங்க. நீங்கள் என்ன புரிஞ்சு தான் நடந்துக்கிட்டீங்களா அத்தை? முதல்ல நீங்கள் உங்கள் மருமூலம் புரிஞ்சுக்கோங்க அத்தை, அப்புறம் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.